ராசிபுரம் பேருந்து நிலையத்தில் யாசகம் பெற்று வாழ்க்கை நடத்தி வரும் நபரிடம் பணம் கேட்டு இளைஞர் தாக்கிய வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராசிபுரம் பேருந்து நிலையத்தில் மதுபோதையில் சுற்றித் திரிந்த இளைஞர் அங்கிருந்தவர்களிடம் தகராறில் ஈடுபட்டார். அப்போது அங்கு பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த மாற்றுத்திறனாளியிடமும் பணம் கேட்டு மிரட்டினார். பணம் கொடுக்க அவர் மறுக்கவே கடுமையாக தாக்கத் தொடங்கினார். அப்போது தட்டி கேட்ட பொதுமக்களிடமும் அந்த இளைஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின்னர் அந்த பகுதிகளில் உள்ள உணவகங்களிலும் மது அருந்த பணம் கேட்டு தகராறில் ஈடுபட்டார்.
எப்பா? எப்பா?